வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 35வது கவிதை இன்று. குறி அனந்தம் உடையோராய் கோடி செய்தும் குவலயத்தில் வினைக்கு அடிமைப்படாதாராகி வெறியுடையோன் உமையாளை இடத்தில் ஏற்றோன் வேதகுரு பரமசிவன் வித்தை பெற்று செறிவுடைய பழவினையாம் இருளைச் செற்று தீயினைப் போல் மண்மீது திரிவார் மேலோர். அறிவுடைய சீடா நீ குறிப்பை நீக்கி அனந்தமாம் தொழில் செய்தால் அமரனாவாய். பாரதிக்கு குரு குள்ளச்சாமி சித்தர்களது இலக்கணத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார். மேன்மையான சித்த புருஷர்கள் எப்படி வாழ்வார்கள் என்றால், அவர்களிடம் அநேக லட்சியங்கள் இருக்கும். அந்த லட்சியங்கள் நிறைவேறுவதற்காக அவர்கள் கோடிக்கணக்கான செயல்களையும் செய்வார்கள் என்ற பொழுதும் இந்த உலகில் அவர்கள் கர்ம பந்தத்திற்கு ஆளாக மாட்டார்கள். எந்த செயலிலும் அவர்களுக்கு பற்று கிடையாது. அதனால் அவர்கள் எந்த செயலுக்கும் அடிமையாவது இல்லை. சிவபெருமானுக்கு பித்தன்னு ஒரு பெயர் உண்டு. அதனால் வெறி உடையவன் என்கிறார் பாரதி. உமையவளுக்கு இடபாகத்தை தந்து அர்த்தநாரீஸ்வரராக புகழ்பெற்ற அந்த சிவபெருமான் தான் யோக கலைக்கும் குரு என்று போற்றப்படுகிறார். அவரிடத்தில் இந்த சித்த புருஷர்கள் யோக கலையை கற்று முற்பிறவியின் வினை பயன்களாகிய அந்த அடர்ந்த இருட்டை விளக்கியவர்கள் ஆவார்கள். அவர்கள்தான் இந்த கணத்தில் புதிதாக பிறந்தவர்களாக வாழுகின்றவர்களாயிற்றே. அதனால் பழவினைகள் அவர்களை தீண்ட முடியாது. அது மட்டும் இல்லப்பா, அந்த சித்த புருஷர்கள் இந்த பூமியில் நெருப்பை போல உலாவிக் கொண்டிருப்பவர்கள். ஏன்னா நெருப்பினுடைய குணம் என்ன? நீங்கள் என்னதான் நெருப்பை அந்த பூமிக்குள்ளே புதைக்கிறதுக்கு போனாலும் அதனுடைய புகை உயர உயர உயரத்தான் போகும். அதுபோல இந்த சித்த புருஷர்கள் இந்த பூமியில் உலவினாலும் அவர்களுடைய எண்ணங்கள் உயர்ந்ததாகவே இருக்கும். எனவே அறிவு நிறைந்த சிஷ்யனே, நீயும் சித்த புருஷர்களைப் போல் ஆசை இல்லாமல் செயல்களை செய்து ஒரு கர்ம யோகியைப் போல கர்மத்தில் பந்தப்படாமல் செயல்கள் செய்து தெய்வத்தன்மையுடையவனாக உயர்வாயாக. ஸோ குரு பாரதிக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம், ஒரு கர்ம யோகியைப் போல் பற்றில்லாமல் செயல்கள் செய்தால் இந்த உலகிலேயே நீ தெய்வத்தன்மை உடையவனாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.